நீ நிம்மதியாக, சந்தோஷமாக, இன்பமாக வாழ்வதற்கான வாய்ப்புகளோடும் நல்ல மாற்றத்தோடும் இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். உனக்கான வாய்ப்பை நான் தயார்படுத்தி விட்டேன். சரியான நேரம் இது என்பதால் இப்பொழுது உன் வாழ்க்கைக்கு திறந்து வைக்கப் போகின்றேன். நீ காத்திருந்த அந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது என் ஆசீர்வாதமாக மாறி அந்த பொறுமை உனக்கு பலன் கொடுக்கப் போகின்றது. உன் கண்களில் நான் பார்த்த அந்த கண்ணீர் இப்பொழுது நான் உன் வாழ்க்கைக்கு நீ சிரிக்க வைக்கப் போகின்ற அந்த திட்டங்களாக மாறி இருக்கின்றது. அந்த கண்ணீர் துளிகள் எல்லாம் சந்தோஷங்களாக மாறிவிட்டது. நீ செய்த அந்த பிரார்த்தனை நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். எல்லாவற்றையும் நான் கவனிப்பேன். என்னை நம்ப, நிச்சயம் நடந்துவிடும். ஒவ்வொரு மூச்சும் என்னுடைய ஆசிர்வாதம். நீ செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிக்கான அடியும் முன்னேற்றத்திற்கான பாதை. இதை நினைத்து நீ நட, நான் உனக்கு வழிகாட்டுவேன். பாபா உன் அருகில் நான் இருக்கின்றேன். உன்னுடைய பாதை எளிதாகும். விதி ஏற்கனவே எழுதப்பட்டிருந்தாலும் அந்த விதியை உன் நம்பிக்கை கொண்டு மாற்றலாம். விதியில் உன் வாழ்க்கை சரியில்லை என்று எழுதப்பட்டிருந்தாலும் என்னுடைய துணையால், ஆசீர்வாதத்தால் நீ கொண்டிருக்கும் இந்த நம்பிக்கையால் இப்பொழுது உன்னுடைய விதி மாற்றி எழுதப்பட்டிருக்கின்றது. நீ எவ்வளவு விழுந்தாலும் பரவாயில்லை, பாபாவை நோக்கி நீ எழுந்தால் அது வெற்றியாக தான் இருக்கும். உன் காலத்தையும் செயலையும் உன் வாழ்க்கையின் சரியான நேரத்தில் நான் இப்பொழுது உயர்த்த வந்திருக்கின்றேன். நீ காத்திருந்தது கைவிடப்படாதது. அந்த பொறுமைக்கான பலன் இப்பொழுது உனக்கு கிடைக்கும். இன்றைய கண்ணீர் துளிகள் எல்லாமே நாளைய கௌரவங்கள் தான். அதனால் நேற்றை நீ வடித்த கண்ணீரை நினைத்து கவலைப்படாதே. நம்பிக்கையை பிடித்துக்கொள், அதுதான் உனக்கு உதவியை கொடுக்கும். நீ பலவீனம் என்று நீயே நினைக்காதே. கண்ணால் தெரியாத அருள் பெரியது, அதை நம்பு. உனக்காக எழுதப்பட்ட நன்மை இப்பொழுது உன்னை தேடி வந்து உள்ளது. உன் முகத்தில் சற்று நேரத்தில் நான் மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை பார்க்க போகின்றேன். உன் வாழ்விற்கு புது வெளிச்சம், புது ஒளி கிடைத்து விட்டது. இதற்கு மிகப்பெரிய முக்கியமான காரணம் உன்னை நீ நம்பியது. இது நாள் வரை உன்னை நீ நம்பாமல் இருந்ததுதான் உன் முயற்சிக்கு தடையாக இருந்தது. இப்பொழுது நீ முழுமையாக உன்னை நம்பி செயல்பட தொடங்கிவிட்டாய். முடியாது என்ற வார்த்தையை உன்னுடைய நாவிலிருந்து எடுத்துவிடு. உன்னுடைய வாழ்வில் அந்த வார்த்தை இனிமேல் எட்டி பார்க்க முடியாது. என்னுடைய ஆசீர்வாதங்களை கொண்டு நான் முடியும் என்கின்ற சொல்லாக அதை மாற்றிவிட்டேன். எந்த இடத்தில் தோற்கடிக்கப்பட்டாயோ அதே இடத்தில் வெற்றி மாலை நீ சூடப் போவதை நான் என் கண்களால் பார்த்து மகிழ்வேன். எந்த இடத்தில் உன்னை அவமானப்படுத்தி தலகுனிய வைத்தார்களோ அதே இடத்தில் நீ நிமிர்ந்து நிற்கப் போகின்றாய். பிறர் உன்னை பார்த்து வியப்பார்கள், ஆச்சரியப்படுவார்கள். இதெல்லாம் எப்படி சாத்தியமானது என்று திகைப்பார்கள். அந்த அளவிற்கு வெற்றி உன் பக்கம் வந்து சேரும்.
தோல்வியெல்லாம் வெற்றிக்கான படிக்கட்டாக மாறியது உன் நம்பிக்கை என்கின்ற கால் கொண்டு நீ மேலே சென்றாய். இப்பொழுது வெற்றி என்ற கோப்பையோடு உன் வாழ்க்கையில் நீ நிற்கும் நேரம். இந்த பாபா உன்னை கைவிடவில்லை. உன் விருப்பங்களை நான் அறிந்திருக்கின்றேன். எல்லாவற்றையும் தகுந்த நேரம் வரும்பொழுது நிறைவேற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கின்றேன். அந்த நேரம் எப்பொழுது என்று கேட்கின்றாயா? ஒவ்வொரு விருப்பத்திற்கும் ஒவ்வொரு நேரம் இருந்தது. இப்பொழுது ஒரு சில விருப்பங்கள் அதில் நிறைவேறக்கூடிய நேரம். இன்றிலிருந்து நீ முழுமையாக முகம் மலர்ந்து காணப்படுவாய். சோகம் என்பது உன் வாழ்க்கையில் இனி எட்டி பார்க்காது. நம்பிக்கை என்பது வேரூன்றி இருக்கும். பாபா உன் வாழ்க்கையில் நிறைந்திருப்பதை நீ உணருவாய். ஒவ்வொரு தருணமும் உனக்கான சாதகமான நேரமாக மாறும். பகைவர்களும் நண்பர்களாக மாற்றப்படுவார்கள். என்னால் இனி எல்லா அதிசயங்களும் உன் வாழ்வில் நடந்து கொண்டே இருக்கும். நல்லது நடக்கும்.